கட்டெறும்புக்கு காது குத்தணும் காட்டில ஒரு கொண்டாட்டம். சொந்தமும் வர ம்ஹும், பந்தமும் வர ம்ஹும், பட்டாம்பூச்சிகளும் அங்கு வர. டின் ட ட ட ட டின் ட ட ட ட டின் ட ட ட ட டின் டின் ட ட ட டா டான் டா டின் ட ட ட ட டான் டா. அரிசி வாங்கி சுண்டலி வர சுண்டலி வர சுண்டலி வர, விறகு தூக்கி யானையும் வர யானையும் வர யானையும் வர, பால் குடிக்க பூனையும் வர பூனையும் வர பூனையும் வர, வாழ்த்துக்கள் பாடிட தேனீக்கள் வர தேனீக்கள் வர தேனீக்கள் வர, பருப்பு வச்சோம் ம்ஹும், பாயாசம் வச்சோம் ம்ஹும், பருப்பு வச்சோம் பாயாசம் வச்சோம், மணக்க மணக்க கூட்டே வச்சோம். சாப்பிட வந்த சொந்தங்கள் எல்லாம் சாப்பிட வந்த சொந்தங்கள் எல்லாம் ஒன்றாக சேர்ந்து சாப்பிட்ட பின்னும் எனக்கு மட்டும் கிடைக்கல. கட்டெறும்புக்கு காது குத்தனும் காட்டில ஒரு கொண்டாட்டம். சொந்தமும் வர ம்ஹும், பந்தமும் வர ம்ஹும், பட்டாம்பூச்சிகளும் அங்கு வர.